வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் சின்னக்கரைங்க. சின்னக்கரையிலேருந்து மேற்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்தில் செம்மண் பூமியில் வடக்கு பார்த்து சைட்டில் ஒரு வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச ஏரியாவில் நல்ல தண்ணி கனெக்ஷனு, கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்க ஏரியாவில் சூப்பரான வீடு காட்ட போகிறோம் உங்களுக்கு. ரொம்ப சீப் ரேட்லேங்க, அர்ஜென்ட் சேலில் வந்துருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் இடத்துல பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஏழுநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டிக்கிறாங்க. போர்வெல் வசதி இருக்குங்க, கார் பார்க்கிங் வசதி இருக்குது உங்களுக்கு. நல்லா நீட்டாக சூப்பராக வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. அது விலை நெகர்சபிள் தாங்க உங்களுக்கு. விலை கண்டிப்பாக நேரில் பார்த்து அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. வீடு நல்லா நீட்டாக ஒயிட் வாஷ் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னும் பெயிண்ட் பண்ணிடுவாங்க. இன்னொரு பத்து நாள் ஒர்க் முடிஞ்சிடும் உங்களுக்கு. நல்லா தெளிவான வீடுங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க. பக்கத்தில் சைடில் இடம் விட்டு கட்டியிருக்காங்க. ரெண்டு அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. பேக் சைடில் ஃப்ரண்ட்டில் எல்லாமே நல்லா உங்களுக்கு நாளைக்கு சுண்ணாம்பு பூசுறதுக்காகட்டுங்க, நாளைக்கு பைப்பிங் ஒர்க்கு எல்லாத்துக்குமே இடம் விட்டு கட்டியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாய்மூலையில் இண்டியன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்காங்க. நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க ஒர்க்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனுங்க. நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு ரூமு. பாருங்க, சைடில் ரெண்டு அடி விட்டுருக்காங்க, பேக் சைடில் ரெண்டு அடி விட்டுருக்காங்க. மூணு சென்ட் இடங்க உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்டு ரெண்டரைலேருந்து மூணு வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு உங்களுக்கு. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கெலாம் அவ்வளோ தெளிவாக பண்ணியிருக்காங்க. கிரைனைட் ஆகட்டும் உங்களுக்கு சமையல் ரூமில் எல்லாமே தெளிவாக பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்க இந்த சமையல் கட்டு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்க. ஜாயின் பாத்ரூம் இருக்குங்க. எல்லாமே நீட்டாக தெளிவாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லட்சம் தான் சொல்கிறாங்க. அது விலை நிகர்சபிள் தாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு வீட்டு வந்து நேரில் பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. லோன் வசதி பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வேறு வீடாகட்டும் வேறு சைட் ஆகட்டும் எது தேவைப்பட்டாலும் சரிங்க, நம்பிக்கையோட என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். இல்லை உங்களோட வியாபாரம் எது இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க. நன்றிங்க.